வணக்கம். நாம சிவபெருமானின் ஆலயங்களை பத்தி பேசும்போது அது வெறும் கல் கட்டிடங்கள்னு நினைச்சிடுறோம் இல்லையா? ஆனா அது உண்மை இல்ல. அது ஒவ்வொன்றும் நம்ம இந்தியாவோட வரலாற்றையும் நம்பிக்கையும் சொல்ற ஒரு கதை. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து இந்தியாவோட ஆன்மீக இதயத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போய் அந்த கோயில்கள் சொல்ற கதைகளை கேட்போம். சோ இப்படி ஒரு கேள்வி வரலாம், எப்படி இந்த பழமையான கோயில்கள் ஒரு நாட்டோட கதைய சொல்ல முடியும்னு? ஏன்னா நாம பாக்குறது வெறும் கற்களை மட்டும் இல்ல, அது ஒரு தேசத்தோட ஆன்மாவை, அதோட நம்பிக்கைய சொல்ற உயிருள்ள கதைகள். அந்த கதைகளை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சரி, நம்ம பயணத்தோட வழித்தடம் இதுதான். முதல்ல இந்தியாவோட புனித புவியியல், அப்புறம் இமயமலை வாசஸ்தலங்கள், ஆன்மீக இதயம், மேற்கின் காவலர்கள், தென்னக கட்டிடக்கலை அற்புதங்கள்னு பார்த்துட்டு கடைசியா வாழும் நம்பிக்கையின் திரைச்சீலையில நம்ம பயணத்தை நிறைவு செய்வோம். இந்தியாவோட உச்சியிலிருந்து அடி வரைக்கும் ஒரு ரவுண்ட் வரப்போறோம். முதல்ல இந்தியாவோட புனித புவியியல், ஒரு துணைக்கண்டத்தையே ஒளித்தூண்களால எப்படி ஒண்ணு சேர்க்கறது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம பயணத்தோட முதல் படி ஜோதிர்லிங்கங்கள்ங்கிற இந்த ஒளிரும் தூண்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். உங்களுக்கு தெரியுமா, இதுதான் இந்தியாவோட ஆன்மீக வரைபடத்துக்கே ஒரு அடித்தளம்.
அப்போ ஜோதிர்லிங்கம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா சிவனே ஒரு பெரிய ஒளி தூணா, ஒரு பில்லர் ஆஃப் லைட்டா காட்சி கொடுத்த இடங்கள். இந்தியா முழுக்க இப்படி 12 முக்கியமான ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. இந்த 12 தலங்களும் ஒன்னு சேர்ந்து நம்ம இந்தியாவையே ஒரு ஆன்மீக நூலால கட்டி வச்சிருக்கிற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த வலையமைப்பை உருவாக்குது.
சரி, வாங்க இப்போ நம்ம உலகத்தோட கூரைக்கே போவோம். இமயமலை. இங்க அந்த கடுமையான இயற்கை சூழ்நிலையில மனுஷனோட நம்பிக்கை எப்படி இதையெல்லாம் தாண்டி மலர்ந்திருக்குன்னு பாப்போம்.
கேதார்நாத்தை பத்தி சொல்லணும்னா, ஆஹா, அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. புனிதமான சார்தாம் யாத்திரையோட ஒரு பாகம். எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஆதிசங்கரரே இந்த இடத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை புனரமைப்பெல்லாம் செஞ்சிருக்காரு. அதுவே அதோட பழமைக்கு ஒரு சாட்சி இல்லையா? இது உண்மையிலே ஒரு உறுதியான நம்பிக்கையோட சின்னமா அங்க நின்னுட்டு இருக்கு.
இப்போ இங்க இருக்கிற இந்த எண்ணெய் பாருங்க, 3680 மீட்டர். வாவ்! இது துங்கநாத் கோயிலோட உயரம். பஞ்ச கேதார ஆலயங்கள்லயே இதுதான் மிக உயரமான இடத்துல இருக்கு. இது ஒரு அற்புதமான விஷயத்த சொல்ல வருது. என்ன தெரியுமா? மனுஷனோட நம்பிக்கை வானத்தையும் தொடுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு.
சரி, இமயமலையோட உச்சியிலிருந்து இப்ப கொஞ்சம் கீழே இறங்கி வருவோம். இந்தியாவோட ஆன்மீக இதய துடிப்பா இருக்கிற வட இந்திய சமவெளிகளுக்கு இப்ப நம்ம வர்றோம்.
வாரணாசியில இருக்கிற காசி விஸ்வநாதர் தலம், அது வெறும் ஒரு கோயில் இல்ல, அது ஒரு பெரிய நம்பிக்கை. இங்க சொல்ற மாதிரியே காசி விஸ்வநாதர்ல தன்னோட கடைசி மூச்சை விடுறவங்க இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுறாங்கன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையோட கடைசி லட்சியமே காசில உயிர் விடுறது தான். அவ்வளோ புனிதமா இந்த இடத்த கருதுறாங்க.
அடுத்ததா நாம உஜ்ஜைன்ல இருக்கிற மகாகாலேஸ்வருக்கு வரோம். இதுவும் ஒரு ஜோதிர்லிங்கம்லாம். இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, காலமே, அதாவது டைமே கடவுளா வணங்கப்படுது. மகாகாலின் நகரம்னு சொல்வாங்க. இங்க இருக்கும்போது அந்த பிரபஞ்சத்தோட நேர ஓட்டம் நமக்கு நினைவூட்டப்படும். இங்க ஒவ்வொரு நொடியும் சிவனின் இருப்பை உணர முடியும். நம்ம பயணம் இப்போ மேற்கிந்தியாவை நோக்கி நகருது. இங்க இருக்கிற கோயில்கள் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டும் இல்ல, அதெல்லாம் மீண்டும் மீண்டும் எழுந்து நிக்கிற அசைக்க முடியாத கதைகள். சோம்நாத் கோயிலோட வரலாறு அது இந்தியாவோட ஆன்மீக மன உறுதியோட கதை. 8ஆம் நூற்றாண்டுல 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பல்வேறு படையெடுப்புகளால அடிக்கடி அழிக்கப்பட்டது. ஆனாலும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி சாம்பல்ல இருந்து அது மீண்டும் மீண்டும் எழுந்து நின்னுச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம மக்கள் அதை அந்த அழகான சாளுக்கிய பாணியில திரும்ப கட்டினாங்க. எத்தனை தடவை அழிச்சாலும் மக்களோட நம்பிக்கை அதை திரும்ப திரும்ப எழுப்பியிருக்கு. இதுதான் இந்தியாவோட ஆன்மீக பலத்துக்கு ஒரு பெரிய அடையாளம். நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். தென்னிந்தியாவோட கலைநயம் மிக்க பிரம்மாண்டமான கோயில்களை நோக்கி நாம வரோம். இங்க பக்திங்கிறது கட்டிடக்கலையோட பிரம்மாண்டத்துல வெளிப்படுது.
தஞ்சாவூர் பெரிய கோயில், அதாவது பிரகதீஸ்வரர் கோயில், அது மாமன்னன் ராஜராஜ சோழனோட ஒரு பெரிய கனவு. யுனெஸ்கோவே இத உலகத்தோட பாரம்பரிய சின்னம்னு அங்கீகரிச்சிருக்கு. இது திராவிட கட்டிடக்கலையோட உச்சம்னு சொல்லணும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத காலத்துல எப்படி இவ்ளோ பெரிய ஒரு கலைப்படைப்பை உருவாக்கினாங்கங்கிறது இன்னைக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம்தான்.
அடுத்து ராமேஸ்வரம். இங்க இருக்கிற ராமநாத சுவாமி கோயில், இதோட கதை இராமாயணத்தோட பின்னி பிணைஞ்சது. இராவணனை கொன்ற பாவத்தை போக்கிக்கிறதுக்காக ராமர் இங்குதான் சிவனை வணங்கினார். அப்போ அவர் பிரதிஷ்டை செஞ்ச அந்த ஜோதிர்லிங்கம் தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த ஆலயம். இங்கேதான் பாவமும் புண்ணியமும் மனிதனும் தெய்வமும் சந்திக்கிற ஒரு இடமா இருக்கு.
இப்போ நம்ம பயணத்தோட முடிவுக்கு வரோம். இவ்ளோ இடங்களையும் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் ஒண்ணு மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த கோயில்களெல்லாம் கடந்த காலத்தோட நினைவு சின்னங்கள் மட்டும் இல்ல, அவை இன்னைக்கும் உயிர்ப்புடன் இருக்கிற நம்பிக்கையோட மையங்கள்.
சரி, இந்த பயணத்திலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒரு விஷயம், இந்த கோயில்கள் இந்தியாவை இணைக்கிற ஒரு ஆன்மீக வரைபடத்தை உருவாக்குது. ரெண்டாவது, சோம்நாத் மாதிரி தலங்கள் அழிவிலிருந்து எப்படி மீண்டு வரணுங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கதையை சொல்லுது. மூணாவது, இமயமலையோட எளிமையான கல்கோயிலிருந்து தென்னகத்தோட பிரம்மாண்டமான கலைப்படைப்பு வரைக்கும் நம்ம கட்டிடக்கலையோட பன்முகத்தன்மையை காட்டுது. ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வெறும் நினைவுச் சின்னங்கள் இல்ல, இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையோட ஒரு பாகமா இருக்கிற உயிருள்ள பாரம்பரியங்கள்.
இந்த ஒரு இறுதி கேள்வியோட உங்களை நான் விட போறேன். தொழில்நுட்பமும் வேகமும் ஆதிக்கம் செலுத்துற இந்த நவீன உலகத்துல ஆயிரக்கணக்கான வருஷங்களா அமைதியா நின்னுகிட்டு இருக்கிற இந்த புனிதமான இடங்கள் நமக்கு என்ன சொல்ல வருது? ஒருவேளை இந்த கேள்விகளுக்கான பதில் அந்த கோயில்களோட அமைதியிலும் அங்க எதிரொலிக்கும் மந்திரங்களிலும் மறைஞ்சிருக்கலாம். நன்றி.